கோபி வந்துட்டு தனக்கான கேள்விக்கு பதில் வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா போய் பார்க்க, ராதிகாவுமே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணாலுமே நான் வரமாட்டேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட இருங்க, நான் இனிமேல் வரவே வராதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாங்க. இதனால் மனசு வந்து போன கோபி பார்த்தீங்கன்னா நேராக குடிக்க போறாரு. குடிக்கிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு வராரு. ஃப்ரெண்டு வந்துட்டு டேய் உனக்கு உடம்பு சரியில்லை கண்டிஷனில் நீ இப்படியெல்லாம் குடிச்சிட்டு கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் சமாதானப்படுத்தினாலுமே கோபி வந்து ஃபுல்லாக குடிச்சிடுறாரு. சரி அவனை எப்படியாலும் கொண்டு போய் வீட்டில் சேர்த்துலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க. அந்த டைமில் ஈஸ்வரி பார்த்துட்டு டேய் திருப்பி என்னோட குடிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்க, அந்த ராதிகா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கமான்னு சொல்லி நடந்த எல்லாம் வச்சுன்னு சொல்ல, அவள் அப்படி தானே பண்ணுவா, அவள் தான் இப்போ திமிரு பிடிச்சி உள்ளாச்சு, அவளை இதோட மறந்துடுறா, நல்லதுன்னு நினச்சி விட்டுரு, தலைமுழுகிற அப்படின்னு சொல்ல, சரிம்மா சரிம்மா நீ சொன்னதாம்மா கரெக்ட், இனிமேல் அவள் மூஞ்சிலே முழிக்க மாட்டான், அவள் அவ்வளோ திமிரு எடுத்து அலையிறா, அவளா எப்போ கொழுப்பு குறைஞ்சி வராளோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே போயிடுது. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு நான் நேற்று என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி தெரியாத மாதிரி கேட்க, நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க. கரெக்டுமா அவள் ரொம்ப திமிரு ஏறி போச்சு, அவள் இனிமேல் அவளாக தேடி வந்த ஒழிய நான் அவளை போய் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியம் வராங்க. பாக்கியம் வந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவங்க உங்கள் மனைவி தானே கொஞ்சமான ஞாபகம் இருக்குது, உங்கள் அம்மா சொல்கிறாங்களேன்னு இதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக சுயச்சு முடிவெடுங்க, நீங்கள் உங்களுக்குன்னு சுய புத்தியே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, பாக்கியா இதில் உனக்கு சம்மந்தமே இல்லை, நீ உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, என்ன விஷயத்தில் தலையிட வேலை வேணாம் அப்படின்ற மாதிரி கோபி அதட்டி பேச, என்ன அதட்டி பேசுறீங்க நீங்கள், அதட்டி பேச இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை என்னோட வீடு, அது ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் சும்மா உங்கள் கெஸ்ட்டாக தான் வந்து தங்கியிருக்கீங்க, அதை கூட நான் நேற்றே காலி பண்ண சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி என்னை கஷ்டப்படுத்துகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வர் வந்துட்டு என் மகன் என்ன கூட தான் இருப்பான், அவன் வெளியே போனான்னா நானும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் கொஞ்சம் வாய வாய முடியுங்க, நேற்று தானே உங்களுக்கு அவ்வளோ சொன்னேன், அப்பயும் உங்களுக்கு புத்தி வரலையா, இன்னுமே உங்கள் மகனை முந்தானிலே பிடிச்சி முடிஞ்சு வச்சுக்கோங்களே என்ன கதை கேட்க, அவன் என் கூட தான் இருப்பான், நீ இதில் விஷயத்துலலாம் தலையிடாத பாக்கியா, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, எங்கள் விஷயத்தில் தலையிட்டானா அப்புறம் தேவையில்லாத இதாகும், வர வர உன் வாய்க்கோள் பதிமாயிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரி திட்டுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து கோபி என்ன முடிவு எடுக்க போறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கலாம். மேலும் இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.